சிவாய வாழ்க திருண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க அன்புகள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு வணக்கங்கள் நம்ம வரிசையாக மாத பலன்கள் கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்க இருக்கும் குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியினருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அது சார் தரப்போகுது சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குருபாவோட அருள் வேணும் செவ்வளோ சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய அருளாசியில் இருந்தால் தான் நடக்கும் அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்ய போகுது அனைத்து ராசிக்குமே அதை பற்றி நம்ம விரிவாக காண்போம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் மொபைலு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம பார்க்குற ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் அதாவது மேச ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அவரார் ஒரு வடம் பன்னெண்டு மாதம் ஒரு வடம் இருப்பார் பொதுவாகவே இந்த மகராசி உழைப்புக்கு பேர் போனவங்க கா கால புருஷத்துவடி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிங்கிறதுனால உழைப்புக்கு பேர் போனவங்க ஒரு நேரத்தில் பலதொழும் செய்யக்கூடியவங்க ஓயாமல் உழைக்கக்கூடியவங்க இருக்கு இடத்துல ஸ்ட்ராங்காகிக்குவாங்க அவங்களுடைய எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த இடத்த தன்வசப்படுத்தி கொள்வாங்க அத்தகைய திறமை வந்தவர்கள் இந்த மகாராசி அன்பர்கள் இந்த மகர் ராசி ஒரு அருமையான ஒரு குறுப்பயிற்சி கிறிஸ்துவத்துக்கு போகிறார் அதாவது ராசிக்கு ஐந்தாம் அனுசக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறார் ஏன்னா குரு தான் வந்து பாக்கியாதிபதி பொதுவாகவே பாக்கியத்தை அனைத்தும் குரு குரு பகவான் தான் நம்ம போன பிறகு என்ன பாக்கியம் செஞ்சிருக்கோம் என்ன கர்மம் செஞ்சிருக்கோம் அதுக்கேற்ற போல புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியவர் நம்ம குரு பகவான் அதான் ஒரு ஜாதத்தில் ஒரு நவ கிரகங்களும் அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வினையின் அனுப்பலை தான் அமையும் நம்ம போன பிறகு என்ன செஞ்சோமோ அந்த வினை அடிப்பில் அந்த கிரகங்கள் போய் இடத்து இடத்த பிடிச்சிக்கிறோம் அப்போ அந்த குருவோட ஆசி இருந்தால் தான் அந்த வெளியிலேருந்து வெளியேற முடியும் அப்போ குருனா யார் ஜோதிடராக இருக்கலாம் கூட வேலை பார்க்கவங்களாக இருக்கலாம் சரிங்களா ஏதோ ஒரு வகையில் குரு பகவான் பார்வை இருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும் அத்தகைய இந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுற இடத்துக்கு போகிறார் அப்போ ஐந்தாம் பாவத்துக்கு போகிறார் அப்போ உங்களுடைய ராசி ராசி மேலேயே உங்களுக்கு என்ன பண்ணுறாரு பார்க்குறாரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு அப்போது நாள் இருந்து வந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனை வருமானம் சார்ந்த விஷயத்துல உள்ள பிரச்சனை வேலையில் வேலை இழந்தவர்களுக்கூடிய உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை இது எல்லாத்தையும் தீத்துகை கூட வருடமாகவே இந்த அவர்களோட கால தான் இருக்கும் ஏன்னா மகராசி மக்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க நிறைய பேர் சொன்னது வந்து என் பேச்சால் வே வேலையை விட்டேன் நான் பேசியிருந்தீங்க செல்ஃபோனில் இது பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வேலை விழுந்து போச்சு அதனால நிறைய பேர் நம்ம பேசி பார்த்துருக்கோம் அப்போ அத்தகைய பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி எத்தனை வேலை கிடைக்குமா அப்படின்னா கொஸ்டின் கேட்டிருக்கீங்க கண்டிப்பாக அந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இழந்த வேலையை மீட்டுக்கூடிய குறுப்பயிற்சியாக அந்த குறு பயிற்சி அமையும் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரு காலம் கண்டிப்பாக இருக்குங்க அதே போல் உங்களுக்கு தன வரவு மிகுதியாக இருக்கும் அதே போல் சகல ச சம்பத்துக்குள் உங்களுக்கு சேர்க்கை ஏற்படும் செல்வங்கள் சேர்க்கை ஏற்படும் நீங்கள் எண்ண எண்ணமெல்லாம் ஈடேறும் முதல்ல மன உளைச்சல் தீரும் ஏன்னா குருபான் பார்த்துட்டா எல்லா பிரச்சனைக்குமே சால்வ் பிறந்துடும் அப்போ குருவோட பார்வை இருக்கும்போது உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருந்த பிரச்சனை குழந்தைகள் மூலமாக இருந்த இந்த பிரச்சனை அதே போல் வெளி உடைய வெளிநாடு செல்லக்கூடிய மேலே இருந்த பிரச்சனை சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பினை பெற்று தரும் அதே போல் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம் இந்த குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சால்வ் ஆயிருங்க அதே போல் மகராசி என்பவர்களுக்கு வருமானத்தில் ரெட்டிப்பு லாபத்தை கிடைக்கக்கூடிய பயிற்சியான பயிற்சி இருக்குது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு மாதிரியான லாபத்தை கொடுக்கும் நீங்கள் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய பயிற்சியாக சிந்தனைகள் வந்து மீளவும் கூடிய பயிற்சியாக தன்னம்பிக்கையும் தைரியம் தெளிவு உங்களுக்கு அதே போல் மகாராசிக்கு லாபஸ்தானுடைய பதினானாம் பாவத்தை பார்க்கிறார் ஏழாம் வருவாயாக கண்டிப்பாக அதிகப்படியான லாபத்தை கொடுத்துருவார் யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கும் ஏன்னா ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் கணவனி ஒன்று அனுமணியமாக இருக்கணும் பிரிவினையே இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானோட அனுகிரகம் வேணும் அதே போல் ஒரு குடும்பம் வந்து மகிழ்ச்சியாகவே இருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேருனா அறுபதாம் கல்யாணம் ஊராத கல்யாணம்லாம் ஒன்றாவே இருப்பாங்க அதெல்லாம் குருவுடைய அனுகிறவருக்கு இருக்கப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு எந்த பகுதியில் இருக்க எந்த பாவத்தில் சுபமான இடத்துல இருந்துட்டார் அப்புடின்னா எதுக்கும் பிரிவினை கொடுக்க மாட்டார் அத்தைய சூழலில் இப்போ குரு பகவான் உங்களுக்கு பதினா பார்த்து பார்க்கும்போது உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை தீரும் திரும்பவும் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க அதே போல் மருமம் சார்ந்த விஷயங்கள் அதிகம் நடைபெறும் போல் யார் கணவன் மனைவி பிரிஞ்சாலும் சரி டைவர்ஸ் இருந்தாலும் சரி திரும்ப திரும்ப சேரக்கூடிய வாய்ப்பை தரும் காதல் எண்ணங்கள் யாரெல்லாம் வந்து காதல் பண்ணிடுறீங்களோ அவங்களாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலையை பெற்றுத்தரும் சரிங்களா அதே போல் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நூற்றி எண்பது சதவீதம் அதிகமான லாபத்தை கொடுக்க போகுது வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் ஏன்னா குரு பகவான பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாசிட்டிவ் மைண்டுக்கு சொந்தக்கார் சிலர் பார்த்தீங்கன்னா குரு அதிக்கப்பட்ட எல்லோருமே என்ன எதுவுமே பாசிட்டிவ் எடுத்துவாங்க எதுவுமே நெகட்டிவ் எடுத்துக்கவே மாட்டாங்க எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க அத்தைய மனநிலையே இந்த உங்களுக்கு இந்த குரு பயிற்சியான கொடுக்க போகுது அப்போ என்ன பண்ணுவோம் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்வு கிடச்சிடும் மனதில் ஒரு தெளிவு பிறந்துடும் சார்ந்த விஷயத்தில் இருந்து முடக்கத்தை நீங்களே வந்து சரி பண்ணிடுவீங்க அதாவது ஒரு விஷயத்துக்கு தீர்வுனாவே குருவோட பார்வை தான் எந்த கிரக பிரச்சனை இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் எப் பேர்ப்பட்ட பிரச்சனை குருவோட பார்வை இல்லைன்னா குருவோட அருள் இல்லா அது தீரவே தெரியாது அப்போ இப்ப தீரக்கூடிய இடத்துல குரு பகவான் வந்துட்டார் அப்ப எல்லா பிரச்சனையும் குருவால உங்களுக்கு தீர்வு கிடைக்க போதுங்க சரிங்களா அது ஜோதிடா இருக்கலாம் இல்ல உங்க துறை சார்ந்தவர்களா இருக்கலாம் யாராக இருந்தாலும் சரி ஏதோ வகையில் குரு உங்களுக்கு தொடர்பை பெற்று உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார் பகவான் உங்களுக்கு அதிகப்படியான லாபத்தை கொடுத்து மகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கையில் சகல செல்வத்தையும் கொடுத்து திடீர் யோகம் திடீரெசம் கண்டிப்பாக கிடைக்குங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கங்க அந்த மகராசி என்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கா இந்த போகத்தில் மட்டும் பார்த்து பார்த்துக்கங்க மற்றபடி குரு வந்து இப்போ உங்களுக்கு இப்போ உங்களை ராசிநாதனே பார்க்குறார் உங்கள் இப்போ இருக்கிற ஜா ராசியிலே தொண்ணூறு சதவீதம் அதிகப்படியான நன்மை செய்ய போகிறார் உங்களுக்கு கண்டிப்பாக பாத இருந்தாலும் கூட குருவை மீறி சனி செய்யும் செய்ய முடியாது சரிங்களா சனியும் மாறிட்டார் உங்களுக்கு ஒன்றரை வருஷம்தான் அதுவும் பாதக சனி அது ஒரு ஒன்றரை வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம் போயிட்டாவே அதுக்கப்புறம் நன்மையை செய்வார் அப்போ வருமானத்தை ரெட்டிப்பாக்கி துளியரை வந்து உயர்த்தி இரண்டு தொழில் அதிகப்படியாக தொழில் பார்க்குற அளவுக்கு உங்களை உயர்த்த போறார் குரு பகவான் இந்த ஒருவோட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஜாக்பரடி கூடிய காலமாக கண்டிப்பாக அமைந்தே தீரும்